107ஆம் சங்கீதம் 13இலிருந்து 16 வசனங்கள் வரை. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். அந்தகாரத்திலும் மரண இருளிலுமிருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. கிறிஸ்தவ வாழ்வில் இக்கட்டு, சோதனை, போராட்டம் என்பன போன்றவைகள் வருவதில்லை என்று கூற இயலாது. உலகத்தாருக்கு நேரிடுவது போல நமக்கும் நேரிட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இயேசுவை நாம் விசுவாசிக்கிற போது அவர் நம்முடைய கோணலான வழிகளை நேராக்கி அவருடைய நீதியும் நேர்மையான வழியில் நம்மை நடத்தி நம்முடன் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரித்த பின் அவருடைய பிள்ளைகளாய் அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். மேலும் அவர் நம்முடன் தொடர்பு கொண்டு இருக்கிறதால் எல்லா இக்கட்டு, பிசாசின் வஞ்சனை, சோதனை, போராட்டம் என்பன போன்றவைகளிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை காப்பாற்றி நமக்கு சமாதான வாழ்வை கொடுப்பார். இன்றே இயேசுவின் பிள்ளைகளாய் மாறுங்கள். அப்பொழுது எல்லா இக்கட்டிலிருந்தும் உங்களை விடுவித்து காப்பார், ஆசீர்வதிப்பார், கடைசி வரை உங்களோடு இருப்பார். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.